mayiladuthuraiயில் திமுக சிறுபான்மையினர் அணி சார்பில் கிறிஸ்துமஸ் பெருவிழா. இறைவனிடம் கையேந்துங்கள் பாடலை தமிழ்நாடு அரசின் சிறுபான்மை நல ஆணைய துணைத் தலைவர் இறையன்பன் குத்தூஸ் மனமுருகி மேடையில் பாடியது பொதுமக்களிடையே மெய் சிலிர்க்க வைத்தது. mayiladuthuraiயில் திமுக சிறுபான்மையினர் அணி சார்பில் கிறிஸ்துமஸ் தின பெருவிழா இன்று நடைபெற்றது. டிஇஎல்சி தேவாலயத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு அரசின் சிறுபான்மை நல ஆணைய துணைத் தலைவர் இறையன்பு குத்தூஸ் மற்றும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் உட்பட பலர் பங்கேற்றனர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டு வேஷ்டி மற்றும் சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. முன்னதாக பேசிய இறையன்பன் குத்தூஸ் இறைவனிடம் கையேந்துங்கள் என்ற பாடலை மனமுருகி மேடையில் பாடினார். தொடர்ந்து ஐந்து நிமிடம் முழு பாடலையும் பாடிய போது அரங்கத்தில் இருந்த அனைவரும் பாடலை மெய்மறந்து கேட்டனர். இந்த நிகழ்வில் சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம் மற்றும் திமுக நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.